முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்காலை வெலியந்தவில் உள்ள தனது இல்லத்தை சென்றடைந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனை அடுத்து மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச இல்லத்திலிருந்து இன்று வெளியேறினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு சென்று தங்காலை கால்டன் இல்லத்தில் வசிப்பது அவரின் பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாகும் என மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். வீட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டுக்கு அருகில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர், பாதுகாப்புக்கான அனைத்து பொறுப்புகளையும் அரசாங்கம் ஏற்க வேண்டும். விஜயராம இல்லத்தை தேர்ந்தெடுத்தது இட வசதிக்காகவல்ல. குறித்த இடத்தில் பொலிஸ்மா அதிபரின் இல்லம் மற்றும் தூதுவர் ஆலயங்கள் அமைந்துள்ளதால் அதி பாதுகாப்பு வலயம் ஆகியால் இதை தேர்ந்தெடுத்தோம். தங்காலைக்கு செல்வதால் அவரின் பாதுகாப்புக்கு தெளிவான அச்சுறுத்தல் இருக்கிறது. மஹிந்தவின் பாதுகாப்பை குறைத்து வீட்டை விட்டு அனுப்புமாறு தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான புலம்பெயர் தமிழர்கள் அரசாங்கத்திற்கு அறிவித்திருக்கக்கூடும். ஏனென்றால் புலம்பெயர் தமிழர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஏதும் நிறைவேற இருக்கலாம் என தோன்றுகிறது. இவ்வாறு மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார்.